ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதி புது வருடத்தில் கால் வைத்தோம். ஜனவரி முதல் நவம்பர் முழுவதும் கர்த்தர் பாதுகாத்து இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி கிருபையாய் கொண்டு வந்தார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மை விட பலசாலிகளும் அறிவுள்ளவர்களும் சிலர் அரசியல்வாதிகளும் அனுபவம் உள்ளவர்களும் பணக்காரர்களும் ஓட்டத்தை முடித்திருக்கிறார்கள். கிருபையாய் ஒரு புது மாதத்தில் கால் வைத்தார். இந்த மாதத்தில் அற்புதமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹalleluya, praise the Lord. அற்புதமாய் நடத்துவார். புதிய ஆண்டை காண செய்வார். வருகை தாமதிக்கும் முன்னால் கிறிஸ்துமஸ் நியூ இயர் நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஒரு வாக்குத்தத்த செய்தியை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த மாதத்தின் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். எல்லா நாட்களும் ஆண்டவர் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கலகம் என்று டெல்லியில் கலகம் ஏற்பட்ட போது ஐரோப்பிய வீரர்களுக்கும் இந்திய வீரர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது.
ஏழு.
குறிப்பாக ஐரோப்பிய வீரர்கள் வீடுகளுக்குள் புகுந்து இந்திய சிப்பாய்கள் கொலை செய்த நாட்கள் இது சரித்திரத்தில் நான் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். அப்பொழுது ஒரு ஆங்கில பெண்மணி பயந்து நண்பன் வீட்டுக்குள் புகுந்து கொண்டார்கள். அவர் ரெண்டு பிள்ளைகள், அவங்க இவங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அதுல ஒரு பிள்ளை சுகவீனமாகிவிட்டாள். மருந்து வேணும், அதனால அந்த வீட்டுக்காரங்க வெளியில போய் மருந்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த மருந்து வாங்கி கொடுத்த போது அதுல மேல லேபிள் ஒட்டி இருந்துச்சு, பேப்பர் ஒட்டி இருந்துச்சு. அந்த பேப்பர் ஆங்கிலத்தில் இருந்தது, ஒரு சைடில் ஆங்கிலத்தில் இருந்தது. அது வசனங்கள் அடங்கிய ஒரு பேப்பர். அப்போ அங்கே சூ சூறையாடப்பட்ட போது நிறைய பைபிள் அதெல்லாம் சூறையாடப்பட்ட போது எப்படியோ ஒரு பேப்பர் அதில் அந்த அந்த இதில் மருந்துல சுத்தப்பட்டிருந்தது. அந்த சகோதரி வாசித்தார்கள், வாசித்து பலனடைந்தார்கள். வாசித்த அந்த வசனத்தை வாசியுங்கள்.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு பதினாறு.
ஆ
நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவர்.
நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிற கர்த்தர், வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திவாரப்படுத்தி.
நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
ஆ ஆமேன். ஆ ஆமேன். ஹalleluya. கரத்து நிழலால் உன்னை மறைப்பேன். தேற்றுகிற கர்த்தர், கரத்து நிழலால் உங்களை மறைக்கிற கர்த்தர். இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதத்துக்கு உங்களை ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஹalleluya. வாக்குத்தத்தங்களை சார்ந்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட முப்பத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு வசனங்கள் தமிழ் பைபிள் இருக்குது. ஹalleluya. அதுல தே வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள் எட்டாயிரத்தி நூறுக்கு மேல வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற மனுப்புத்திரன் அல்ல.
இந்த டிசம்பர்ல கட்டாயம் உங்கள் வாழ்வில் வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஒருவேளை ஜனவரி தனிப்பட்ட வாக்குத்தத்தங்கள், சபைக்குரிய வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நிறைவேறலன்னு கவலைப்படுறீங்களோ, ஜெபம் பண்ணுங்க. ஹalleluya. நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் ஜெபித்தால் வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆபிரகாமுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, வெளியே அழைத்து கொண்டு வந்து நட்சத்திரத்தை பாருங்கிறார். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? உள்ளே சொல்லியிருக்கலாமே, உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தருவேன்னு. வெளியே வந்து நட்சத்திரத்தை பாருன்னு அர்த்தம் என்ன தெரியுமா? உனக்கு ஒரு தலைமுறை வரும், அந்த தலைமுறை ஸ்டாரா மாறும். உனக்கு ஒரு தலைமுறை வரும், பார்த்து ரசிப்பாங்க, அது கிட்ட போக முடியாது, தொட முடியாது, நெருங்க முடியாது. இதுதான் வாக்குத்தத்தம். ஹalleluya. இந்த வருஷம் நம்முடைய ஸ்தாபனத்துக்கு ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? தலைமுறைகள். Praise the Lord. உயர்த்துவார், நட்சத்திரம் உயர்த்தப்பட்டது போல உயர்த்துவார், நட்சத்திரம் பிரகாசித்தது போல பிரகாசிக்க வைப்பார். நட்சத்திரத்தை கிட்ட தொட முடியாது, நெருங்க முடியாது போல உங்கள் சந்ததிகளை, குடும்பத்தை தொட முடியாது. ஹalleluya. இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். வாக்குத்தத்தத்தை குறித்து இன்னொரு வார்த்தை கூட வாசிக்கலாமா?
ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று.
ஆமென்.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று
ஆ பாருங்க, அந்த வார்த்தை கவனிங்க. வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். பிரசன்ட் டென்ஸ்ல நிகழ்காலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆ முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவரானார்.
முழு முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
தொண்ணூத்தி ஒன்பது வயசு, கிட்டத்தட்ட அம்மாவுக்கு எண்பத்தி ஒன்பது வயசு. ஆனா வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பி ஈசாக்கை பெற்றார். இன்னைக்கு இருக்கிற வரையிலும் நாம் அவருடைய ஆபிரகாமின் விசுவாச சந்ததிகளாய் மாறிவிட்டோம். இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஹalleluya. வாக்குத்தத்தத்தை அறிக்கை எடுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். ஆமென். பிடித்து ஜெபம் பண்ணுங்கள். ஹalleluya. அவர் சொன்ன கட்டாயம் அவர் செய்வார். ஹalleluya. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அழகாய் வாசிக்கிறோம், அழகாய் வாசிக்கிறோம். தாமதிக்கிறார்னு சிலர் எண்ணுகிறபடி அவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை குறித்து தாமதமாகிறாமல். இது முதல் பகுதி. வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமா இருக்க மாட்டார். நீங்க ஜெபம் பண்ணுங்க, கட்டாயம் நிறைவேறும். தாமதம் என்பது நாம் உருவாக்கப்படும் மட்டும். ஆமென். நீங்க உருவாயிட்டீங்கன்னா அற்புதம் நடக்கும். பதினேழு பதினேழு ஆதியாகமம் பதினேழு ஒன்றுல ஆண்டவர் ஆதி ஆபிரகாமை பார்த்து சொன்னார், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. உருவாக்கிட்டார். ஈசாக்கு வெளிப்பட்டுட்டார் நூறு வயசுல. உருவாக்கப்படுங்கள், வாக்குத்தத்தம் நிறைவேறும், நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாயிருக்கட்டும், நன்மை கிருபை தொடரும், அழகாய் நடத்துங்க, புதிய வருடத்துக்குன்னு தகுதிப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. புது மாத வாழ்த்துக்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை தாங்குவதாக. Have a nice day.